அனைவருக்கும் வணக்கம். அதால் முதலெல்லாம் வந்து பல்லடம் கால்நடை மருத்துவமனைக்கு வாரத்தில் மூணு தடவை போயிடுவேன். ஏன்னா அங்கே தான் ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் நம்மளுக்கு போகிறதுக்கு டைம் இல்லைன்னு நம்ம ப்ரைவேட் போக ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா அது ஒரு குறிப்பிட்ட டைம் தான் அங்கே போக முடியும் அப்படிங்கிறனால. இன்றைக்கி யதார்த்தமாக நம்ம செட்டுக்கு முன்னாடி கொஞ்சம் குப்பை இருக்குது, அதை சுத்தம் பண்ணலான்னு அங்கே வெட்டினரியில் வேலை செய்கிற பெரியவர் தான் வந்து நம்மளுக்கு வேலை செய்கிறாரு. அவரை கூப்பிட்றதுக்கு போனேன். போயிட்டு அப்படியே பூச்சி மாத்திரையும் வாங்கிட்டு வந்துடலான்னு போனேன். போனோடனே சார் கடவுளாக பார்த்து உங்களை அனுப்பியிருக்கிறாரு, கொஞ்சம் வாங்க அப்படின்னாரு. என்னங்க சார் அப்படின்னு கேட்டேன். வந்து வாசலில் காட்டினா ஒரு குழந்தைங்க, ஒரு வயசு குழந்தையா இருக்குன்னு நினைக்கிறேன், ஆண்குட்டி, அழகான குழந்தைங்க. இடுப்பில் அடிபட்டுருச்சு. அவனால் எழுந்திரிச்சு நிற்க முடியாது. அதாவது பேக்கில் வந்து ஏறி இறங்குனதுனால அப்படியே சுத்தமாகவே எலும்புகள்லாம் உடஞ்சி போச்சுன்னு டாக்டர் சொன்னார். அப்புறம் தூக்கி இது ரெஸ்கியூ பண்ணிட்டு போகிறதுக்கு எதுவுமே இல்லை. ஏற்கனவே ஆல்ரெடி நான் வண்டியில் ஒன்று ரெஸ்கியூ பண்ணி வச்சிருந்தனால நம்ம குடியில் வந்து எல்லாம் எடுத்துகிட்டு போய் ரெஸ்கியூ பண்ணி ஃபஸ்ட் எய்டும் கொடுத்துட்டேங்க. முடிஞ்ச அளவுக்கு அந்த குழந்தை ரெக்கவர் ஆகிறதுக்கு நம்ம என்ன ட்ரை பண்ணோமோ ட்ரை பண்ணலாங்க. நன்றி, வணக்கம்.